ரகசியத்தை அவங்ககிட்ட சொல்லட்டா? இங்க வா, இங்க வா. நாங்க ரெண்டு பேரும் வடிகட்டின முட்டாளுங்க.
எத்தனை தடவை சொல்லிருக்கேன் சாப்பிடும் போது எதுவும் பேசக்கூடாதுன்னு.
இது சாப்பாடு இல்லம்மா, இது வெறும் பிரெட் தானே.
இந்த மாதிரி ஏட்டிக்கு போட்டியா பேசக்கூடாதுன்னு உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன்?
ஏட்டிக்கு போட்டி பேச இங்க என்ன பட்டிமன்றமா நடக்குது?
வாய மூடிட்டு சாப்பிடு shinchan.
வாய மூடிட்டு எப்படி சாப்பிடுறது? ஏமா, குப்பையை தூக்கி போடுறதுக்கு எதுக்குமா லிப்ஸ்டிக்? இது கொஞ்சம் ஓவரா தெரியல. அங்க என்ன ஷூட்டிங் நடக்குது?
இதுல உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல, லிப்ஸ்டிக் போட்டா மட்டும் என்ன ஆக போகுதுன்னு கேட்டேன்.
இவ்வளவு கஷ்டப்பட்டு இதை நான் வீட்ல இருந்து கொண்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லம்மா, இது அப்படியே பீன் பேக் மாதிரி போட்டு உட்காந்துக்கலாம் வாங்க. ஊருக்குள்ள ஓட்டு வீடு, நைட்டானா பாட்டு பாடு.
நீ சத்தமா பாட்டு பாடினதெல்லாம் போதும், முதல்ல இங்க இருந்து எழுந்துரு.
ஸ்ருதி சுத்தமா இங்க ஒருத்தன் பாட்டு பாடிட்டு இருக்கா, அது உங்களுக்கு சத்தம் மாதிரி கேக்குதா?
இங்க பாரு shinchan, நாளைக்கு உனக்கு ஸ்கூல் இருக்கு. இப்படியே டிவி பாத்துட்டு இருந்தேன்னா அப்புறம் நீ காலையில எந்திரிக்க மாட்டா, எனக்கு தான் பெரிய பிரச்சனையா போயிடும்.
நாம நீங்க தலைப்பு செய்தியை பாக்கிறதுக்காக களைச்சு போய் உட்காந்துருக்கேன்.
அதெல்லாம் இல்ல shinchan, காலையில நீ சீக்கிரம் எந்திரிக்க மாட்ட. போய் பாடு shinchan, நான் சொல்றத கேளு.
ஒரு எதிர்காலத்தோட விடி வெள்ளிய நியூஸ் பார்க்க விடாம தடுத்தா நான் எப்படி ஒரு 4 பேருக்கு கலங்கர விளக்கா இருக்க முடியும்? தெரு ஓரத்துல ஒரு சிம்னி விளக்கா இருக்க கூட ஒத்துக்க மாட்டாங்க. உலக விஷயங்களை பிங்கர் டிப்ல வச்சதெல்லாம் நம்ம டாப்ல இருப்போம்.
வணக்கம், இன்றைய முக்கிய செய்திகள். அமெரிக்காவில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டதால் நம் நாட்டிற்கும் இல்ல.
வந்துட்டாங்க பாத்தீங்களா நம்ம அக்கா, இவங்க சொல்றதா உலகத்திலே
லஞ்ச் பாக்ஸ் எங்க வச்ச?
அதெல்லாம் நான் போய் டிக்கில வச்சிட்டேன்.
என்ன காணோம்? shinchan, லஞ்ச் பாக்ஸ் எங்க வச்ச?
நான் தான் இந்த டிக்கில வச்ச நான் அப்பவே சொன்னேனே. காலை வணக்கம் வியாபாரி ஐயா.
Good morning. உனக்கு என்ன தம்பி வேணும்?
உங்க கடையில நான்வெஜ் எல்லாம் விக்கிறீங்களாமே?
இது காய்கறி கடை, இங்க அதெல்லாம் கிடைக்காது.
அப்படிங்களானே, கொஞ்சம் கிடைக்குமா வெண்ணெய்?
இங்க வெண்ணையும் கிடைக்காது தம்பி.
என்னது கிடைக்காதா வெண்ணெய்?
உனக்கு எது வேணும்னாலும் பக்கத்துல இருக்கிற சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கிக்க.
இது கேட்டாலும் இல்ல இல்லன்னு பூட்டுக்குதா? பூட்டு தான் விடுங்க. இந்த மூட்ல ஒரு சூப்பர் டீ அடிச்சேன்னா சும்மா ஜூன்னு இருக்கும். நீங்க என்ன சொல்றீங்க?
சரி சரி, டீயே எடுத்துட்டு வரேன். இந்த நீ கேட்ட டீ.
டீ கொடுத்தா மட்டும் போதுமா? இதுக்கு குக்கி ஸ்நாக்ஸ் எல்லாம் யாரு கொண்டு வந்து கொடுப்பாங்க?
சரி சரி, எடுத்துட்டு வரேன்.
இங்க பாருங்க, பிஸ்கட்ஸ் கொஞ்சம் பெருசா இருந்தா நல்லா இருக்கும். அதுக்கு சின்னதா இருக்குன்னு எடுத்துட்டு வராம விட்டுறாதீங்க. அது இல்லைனாலும் சிப்ஸ் இருந்தா கூட ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சரியா? கேக்கு சாக்லேட் எது இருந்தாலும் கொண்டு வாங்க, வியாபாரம் ஆயிடும்.
கொஞ்சம் வாய மூடுறியா?
சரிங்க.